ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உனக்கு கூறுவது தெய்வ தீர்ப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கப் போகின்றது. நான் சொல்வது உனக்கு மட்டுமே புரியும். தனிமையில் அமர்ந்து முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கை முழுவதும் வலிகளும் கஷ்டங்களும் மட்டுமே நிறைந்திருக்கின்றது அப்பா. எப்பொழுதுதான் நான் என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பார்ப்பேன் என்று எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பாய் அல்லவா? இப்பொழுது சொல்கின்றேன், உனது கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் மறந்து போகும், மறைந்து போகும் அளவிற்கு உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்திருக்க போகின்றது. இது உன் அப்பாவின் தெய்வீக தீர்ப்பு. உன்னுடைய நினைவில் உன்னுடைய மனதில் சூழ்ந்துள்ள குப்பை கூலங்களை முதலில் அகற்றிவிடு. மனதை தூய்மையாகவும் ஒருநிலைப்படுத்தியும் வைக்க கற்றுக்கொண்டால்தான் உன்னால் தடைகளை தகர்த்து சாதனை படைக்க முடியும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் வரும் காலம் இதைவிட மோசமானதாக அமைந்துவிடும். அதிகம் பேசுவதை தவிர்த்துவிடு. செயலில் ஈடுபடு. உன் நிலைமையை வெளிப்படுத்து. ஆயிரம் சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்டு நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்தது. மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஒரு அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய இடம் எது, காரணம் எது என்பதை உணர்ந்து கொள். எல்லா இடங்களிலும் பேசினாலும் பிரச்சனை தான், பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை தான். உன்னுடைய வாழ்க்கையில் கோபம், விரக்தி இவைகளை வெளிப்பாடாக இவ்வுலகில் உள்ள எந்த உயிருக்கும் தீமையை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிருக்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதே போல நீ செய்யும் தீமையும் உன் வாழ்வில் உனக்கான தீமையாக திரும்பும். தற்பொழுது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து உன்னுடைய காரியத்தை செயல்படு. யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை நான் அளித்ததாக நீ அறிந்தால் என்னை அறிந்து கொள்வாய். உனக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் உன் அப்பா நான் தருகின்றேன். அதை மட்டும் உன்னுடைய மனதில் பதித்துக்கொள். கவலைப்படாமல் நீ தைரியமாக இரு. உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் உன்னை விட்டு விலகும். வரவேண்டியது அனைத்தும் வந்து சேரும். என்றும் புன்னகையோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உயர்ந்த இடத்தை அடையப் போகின்றாய். என் பிள்ளை என் சொல்படி கேட்டு நடந்தால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.